மைசூரில் ஆடம்பரமே இல்லாமல் ஆனால் சுவையான உணவு கொடுக்கறதுல மட்டுமே கவனம் செலுத்துகிற ஹோட்டல்னா அது மகேஷ் பிரசாத் மட்டும்தாங்க. இருபத்தஞ்சி வருஷம் பழமையான ஹோட்டல் இது. அந்த காலத்து வீடு ஒன்றில் பழமை வாசத்தோடு இயங்கி வருது மகேஷ் பிரசாத் சைவ உணவகம். நாங்கள் பிசிபேலாபாத்தும் சவுத் இண்டியன் மீல்ஸும் ஆர்டர் பண்ணினோம். நிறைய காய்கறிகள், நல்ல இனிப்பு சுவையோட கர்நாடகா ஸ்டைலில் இருந்தது பிசிபேலாபாத். இப்போ சவுத் இண்டியன் மீல்ஸில் என்னெல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்கிறேன். ஜவ்வரிசி பாயசம், ஒரு சப்பாத்தி, ஒயிட் ரைஸ், அப்பளம், வெண்டைக்காவை போட்ட வெங்காய சாம்பார், திளி சாறு, அதாங்க ரசம். நான் சாப்பிட்ட அன்னைக்கு பூண்டு ரசம் கொடுத்தாங்க. மஜ்ஜிகை ஹூளி, அதாவது மோர் குழம்பு, கோவக்காய் கறி, தயிர், மாங்காய் ஊறுகாய், எல்லாமே பயங்கர ஹோம்லி டேஸ்ட். மோர் குழம்புல நிறைய வெள்ளை பூசணி போட்டிருந்தாங்க. பாயசத்தில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற மாதிரி சர்க்கரைக்கு பதிலாக வெல்லத்தை தான் போட்டிருந்தாங்க. நான் தனியாக ஒரு டம்ளர் மோர் வாங்கி சாப்பிட்டேன். கொஞ்சம் மசாலா சுவையோட அருமையாக இருந்தது. எல்லா உணவுமே கர்நாடகா ஸ்டைலில் குக் பண்ணியிருக்காங்க. அதுதான் கொஞ்சம் வேற ஒரு விதமான சுவையை கொடுக்குது. மொத்தத்தில் வீட்டில் செஞ்ச மாதிரி ஒரு simple but tasty Karnataka style சாப்பாடு வேணும்னா நீங்கள் மகேஷ் பிரசாத்துக்கு தாங்க போகணும்.